அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது என்ன பொருள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருகிறது, அந்த பொருளால் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது ஆண்டவன் உத்தரவு பெட்டின்னு சொல்லலாங்க. நாட்டில் ஏற்படக்கூடிய துன்பங்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால இங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்குதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை ஆண்டவன் பக்தருடைய கனவுல வந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்து அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைக்குமாறு உத்தரவிடுவாருங்க. இது தொன்று தொட்டு நடந்து வருதுன்னு சொல்லலாங்க. பக்தர்களோட கனவுல தோன்றிய பொருளை பக்தர்கள் கொண்டு வந்து மேற்படி அந்த பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு போட்டு உத்தரவு கேட்பாங்களாமா. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைச்சிருச்சுன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை மாற்றிவிட்டு இந்த பொருளை வைத்து பூஜை செய்வாங்களாங்க. அப்படி இதுவரை சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில மண், துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், 2 இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அப்படி வைத்து பூஜை செய்யும் பொருட்கள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வந்ததாகவும் சொல்லலாங்க. இதே போல சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் வைக்கோல் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்டு வந்ததுன்னு சொல்லலாங்க. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்து அருகே இருக்கக்கூடிய ஆறு தொழுவு பகுதியைச் சேர்ந்த பக்தருடைய கனவுல சிவன்மலை ஆண்டவன் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவானதை தொடர்ந்து தற்போது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுன்னு சொல்லலாங்க. இந்த பொருள் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில தாக்கத்தை ஏற்படுத்தணும் சொல்லலாங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய கோவிலாகுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால திருப்புகழில் பாடப்பட்டு பெருமை கொண்ட முருகன் கோவிலாகவும் சொல்லலாங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர்னு அழைக்கப்படுறாருங்க. வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறாருன்னு சொல்லலாங்க. பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியாகவும் சொல்லப்படுதுங்க. பால்வளமிக்க வளத்துல கோவில் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மங்கை உடனமர் சரணீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி ஆவாருங்க.
மலைச்சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் திருமணம் செய்து கொண்டார்னு சொல்லப்படுதுங்க. இங்கு முருகன் குடியேறியதாகவும் சொல்லலாங்க. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு சிறிய பகுதியே சிவன்மலைன்னு அழைக்கப்படுதுங்க. பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம்னு அழைக்கப்படுதுங்க. வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் திரும்பி வந்து இங்கு குடிகொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க இந்த தலத்துல முருகன் சுப்பிரமணியராகவும் வள்ளியுடன் காட்சி தராருன்னு சொல்லலாங்க. சிவன்மலை ஆண்டவன் கோவில்ல பார்த்தீங்கன்னா சிறப்பு பிரார்த்தனை நடைபெறணும் சொல்லலாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் விரைவில் நடக்க வேணும்னு பிரார்த்தனை செய்யப்படுதுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கவும், இதுவரை நாள்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவங்க நோயிலிருந்து விடுபட என அனைத்து பிரச்சனைகளுக்குமே இங்கு தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புத தலமாகவும் சிவன்மலை விளங்குதுன்னு சொல்லலாங்க. இங்க இருக்கக்கூடிய வக்ரக சன்னதியை 9 முறை சுற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதிலிருந்து நீங்க விடுபட முடியுங்க. சனி பகவான் சனி சன்னதியிலையும் எழுந்தருளி இருக்கிறான்னு சொல்லலாங்க. மலைக்கு மேல சுரலோக நாயகி சமேத ஜரகேஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறான்னு சொல்லலாங்க. காய்ச்சல் வந்தவங்க இங்கு வந்து மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து குடிச்சாங்கன்னா காய்ச்சலானது நீங்கி விடுன்னு ஐதீகம் இருக்குதுங்க. மற்ற திருத்தலங்களா போல் இல்லாம இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே நடைபெறும்னு சொல்லலாங்க. மற்ற திருத்தலங்கள்ல பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கே நடைபெறுங்க. இந்த ஆலயத்துல நவக்கிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிக்குதுன்னு சொல்லலாங்க. அணையாத தீபம் எரிந்து கொண்டிருக்குது சிறப்பம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசிப்பதும் சூரிய நாராயணர் கோவிலுக்கு சென்று சூரிய பகவானை வழிபடுவதால் ஏற்படக்கூடிய சிறப்பும் இங்கு கிடைக்கும்னு சொல்லலாங்க. காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலை அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலை நடைப்பயணமாக அடைய 496 படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. கோவிலை அடைவதற்கு வாகனங்கள் மூலமாகவும் செல்லலாங்க. அதுக்கும் தனிப்பாதை அமைக்கப்பட்டிருக்குதுங்க. கோவில் நிர்வாகத்தாரால் மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. தனியார் வாகனமும் கோவில் மலைக்கு செல்லுங்க. சிவபாக்கியம் என்னும் நூலை எழுதிய சிவவாக்கிய சித்தர் பார்த்தீங்கன்னா சிவன் மலையில தங்கி தனது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பி வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தாங்க அந்த பெயரிலேயே மலை சிவன் மலைன்னு அழைக்கப்படுவதாக சொல்லலாங்க. மலைப்படியில நடந்து செல்லும்போது பக்தர்கள் ஓய்வெடுப்பதற்காக பல கற்பந்தர்கள், அதாவது மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம சிவன்மலை ஆண்டவனுக்கு தினமும் 5 கால பூஜைகள் நடைபெறுதுன்னு சொல்லலாங்க. முதல் கால பூஜையானது காலை 6 மணிக்கு தொடங்கி நடைபெறும்னு சொல்லலாங்க. அதே போல காலசந்தி பூஜை காலை 9 மணிக்கு நடைபெறுங்க. உச்சிக்கால பூஜை மதியம் 12 மணிக்கு நடைபெறணும்னு சொல்லலாங்க. அதே போல சாயரஜ பூஜை பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு நடைபெறுங்க. அர்த்தஜாம பூஜை இரவு 8 மணியோடு 5 கால பூஜைகள் நிறைவடைன்னு சொல்லலாங்க.
சிவன்மலை கோவிலில் பார்த்தீங்கன்னா நடை திறந்திருக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா காலை 5:30 மணி முதல் மதியம் 12 மணி வரையிலும் நடை திறந்திருக்குங்க. அதே போல் மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்குன்னு சொல்லலாங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா தீபத்தூண் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த தூணில் அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே அமைஞ்சிருக்கிறாருங்க. சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே என வடிவமைக்கப்பட்டிருப்பது தனிச்சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுதுங்க. கோவிலில் இருக்கக்கூடிய தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக காணப்படுதுங்க. மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில கன்னி மூலை விநாயகரும், வடமேற்குல தண்டாயுதபாணியின் கருவறையின் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் காணப்படுறாருங்க. சனி பகவானுக்கு தனி சன்னதியும் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. இதை தவிர நவகிரக சன்னதியும் அடுத்து பைரவர் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுங்க. பிரகாரத்தை சுற்றி வந்தா கொடிமரம், மயில் வாகன குருடு, பலிபீடம் கடந்தோம்னா சுமூகர் சமேதகர் துவார பாலகர் அடுத்தே உள்ள கருவறையில சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக காட்சி அளிக்கிறாங்கன்னு சொல்லலாங்க. இந்த கோவில தலை விருட்சமாக தொரட்டி மரம் இருக்குதுங்க. சிவன்மலை முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா கிபி 10ஆம் நூற்றாண்டுல சோழர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லப்படுதுங்க. சிவன்மலையில இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறாங்களாமாங்க. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா புண்ணியம் செய்தவங்க கண்ணில் மட்டும்தான் அவ்வப்போது சித்தர்கள் தெரிவாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகனுடைய பத்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பிய போதும் காசி செல்ல வசதி இல்லாதனால மனம் வருந்திய தன்னுடைய பத்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்ததை இந்த தலத்திற்கு வரவழைத்ததாகவும் சொல்லலாங்க. இந்த ஆலயத்துல ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துல உமையம்மைக்கும் நவ கன்னியர்களுக்கும் தரிசனம் தந்தருளிய தலமாகவும் இந்த தலம் சொல்லப்படுதுங்க. சிவன்மலை சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டதுர்க்கை இருப்பதாக சொல்லலாங்க. ஆலம்பாடி, வனசாட்சி, காட்டம்மை, பாப்பினி, அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயியம்மன், வலுப்பூர் அம்மன், தங்கம்மன், அத்தனூர் அம்மன், கற்காளியம்மன், செல்வநாயகி என 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்திருக்கக்கூடிய 8 இடங்களுக்கு சொல்லப்படுதுங்க. திருப்பூர் மாவட்டம் சிவன்மலை முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டின் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தணும் பக்தர்களால் நம்பப்படுதுங்க. இதே போல கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. தண்ணீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதே போல பல பொருட்கள் வைத்து இதுவரை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வணங்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவம் பெற்றுள்ளதுன்னு சொல்லலாங்க. சிவன்மலை முருகன் கோவில்ல பார்த்தீங்கன்னா பக்தரோடைய கனவுல சென்று குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துவாராமாங்க. அந்த பொருளை எடுத்துட்டு வந்து கோவில் அர்ச்சகரிடம் பக்தர்கள் கொடுப்பாங்களாமா. உடனடியாக அர்ச்சகரும் பூ கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்பாராமா. அப்படி உண்மைதான் என உத்தரவு வந்துருச்சுன்னா உத்தரவு பெட்டியில ஏற்கனவே வைக்கப்பட்டிருந்த பொருளை எடுத்துவிட்டு தற்போது பக்தருடைய கனவில் சொன்ன பொருளை அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபாடு செய்வாங்கன்னு சொல்லப்படுதுங்க. மீண்டும் அடுத்த பக்தரோட கனவில் சென்று சிவன்மலை ஆண்டவன் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரை முந்தைய பொருளை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.